எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று பிப்ரவரி 14, 2024 மாசி மாதம் இரண்டாம் நாள், கிழமை புதன்கிழமை. பெருமாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. எமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி பஞ்சமி, பிறை வளர்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று புல்வாமா தாக்குதலில் பலியான 40 வீரர்களின் வீரவணக்க நாள். இன்று உலக காதலர்கள் தினம். ராசி பலன்: மேஷம் நட்பு, ரிஷபம் இன்பம், மிதுனம் ஆக்கம், கடகம் மறதி, சிம்மம் வலிமை, கன்னி மேன்மை, துலாம் பக்தி, விருச்சிகம் புகழ், தனுசு வெற்றி, மகரம் செலவு, கும்பம் உயர்வு, மீனம் நன்மை. மருத்துவக் குறிப்பு: புளியம் பூவை அரைத்து கண்ணைச் சுற்றி பற்றிட கண்வலி, கண் சிவப்பு மாறும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: ஊக்கமுள்ள மனிதன் தன் கடமையை செய்ய தவறமாட்டான்.